வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாக எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே பாராட்டுக்குரியது. அதற்கு எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. அவர்கள் இருவரும் மே மாதம் கண்டிப்பாக வருவார்கள். அப்படி வருகின்ற பொழுது சீமானுடைய பொய்முகம் உடைபடும். இது இப்பொழுது பரவலாக பரவிக்கொண்டிருக்கக்கூடிய செய்தி. ஒரு வலையொலியிலே தேசிய தலைவருடைய அண்ணன் மகனை வைத்து ஒரு பேட்டி எடுக்கின்றார்கள். அந்த பேட்டியிலே ஒரு செய்தியை அவர்கள் எடுத்துக்கொண்டு வைக்கிறார்கள். அந்த செய்தி என்னவென்றால், மே மாதத்தில் அவர்கள் இருவரும் வருவார்கள் என்கின்ற செய்தி இருக்கின்றதே, அது உண்மையா என்கின்ற கேள்வியை வைக்கிறார்கள். இப்பொழுது பரவலாக அந்த செய்தி தான் பேசப்படுகிறதே, அது உண்மையா என்ற கேள்வியை வைக்கிறார்கள். அதற்கு தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் வேறொரு பதிலை சொல்கின்றார். அது அந்த பதில் சார்ந்த விடயங்கள் எல்லாம் அந்த வலையொலியிலே நாம் தெளிவாக பார்க்கலாம். கே.எஸ். ராதாகிருஷ்ணன், வழக்கறிஞர் கே.எஸ். ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தில் கூட அவரும் ஏறக்குறைய இதுபோன்ற கருத்துக்களை அவர் வைத்திருக்கின்றார். உண்மையிலே எதற்காக இந்த கருத்துகள் வலுவடைகின்றன, அல்லது இந்த கருத்துகள் திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற ஒரு செய்தியா, அல்லது மக்கள் மத்தியிலே ஒரு சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துகளாக இவைகள் மாறிக்கொண்டிருக்கிறதா? இதுதான் நாம் இங்கு பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. முன்பெல்லாம் இந்த விடயங்கள் பேசப்பட்ட பொழுது ஒரு எதிர்ப்புகளும் பதிவாகி கொண்டு இருந்தன. இப்பொழுதுதான் பல நாடுகள் இயக்கத்திற்கு விதித்திருந்த தடையை நீக்குவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அவர்கள் இருவரும் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை கொண்டு வருகின்ற பட்சத்தில் அது பெரும் சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்துகின்றது. கொஞ்சம் மன நிம்மதிக்காக அல்லது கொஞ்சம் மன நிம்மதியோடு வாழலாம் என்று தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கின்ற பொழுது, இதுபோன்ற ஒரு செய்தி பரவுகின்ற களம் வருகின்ற பொழுது இலங்கை ஆட்சியாளர்கள் அவர்களை அடக்குமுறைக்குள் கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்கின்ற எதிர் விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு சிலர் இருக்கிறார்கள் என்கின்ற நம்பிக்கையை வலுவாகவே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதற்கான ஆதாரங்களையும் அவர்கள் வைத்து கொண்டே பயணித்து கொண்டே இருந்தார்கள். இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த செய்தி சொல்லப்படுவதும், அதன் பின்பு இந்த செய்தி செயல் வடிவம் இல்லாமல் அமைதியாவதும், மீண்டும் இந்த செய்தி சொல்லப்படுவதும், இந்த செய்தியை நம்பிக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள் இந்த செய்தியை முன்னிலைப்படுத்தி அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு அவர்கள் வேகம் கட்டுவதும், அவர்கள் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு மீண்டும் இதுபோன்ற செய்திகள் அமைதியாகி விடுகின்ற பட்சத்தில் நம்பிக்கையோடு சொன்னவர்களும் அமைதியாகக்கூடிய களங்களும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது.
இது சுமார் 1.5-2 வருடங்களாக இந்த விடயங்கள் பேசுபடு பொருளாகவே வருவதும் பின் அமைதியாவதும் மீண்டும் பேசுபடு பொருளாக வருவதும் பின்பும் அமைதியாவதும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது மீண்டும் அதுபோன்ற ஒரு பேசுபடு பொருள் உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கின்றது, இவைகள் நடைமுறை காண்பதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றதா, அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் உண்மை சார்ந்தவைகள் தானா, அல்லது ஏதோ ஒரு திசை மாற்றலுக்காக அவர்கள் இருவரும் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை கொண்டு வந்து நிறுத்தி அதன் அடிப்படையில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்கான களங்கள் உருவாக்கப்படுகிறதா போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருந்தாலும் அந்த கேள்விகளுக்கான விடைகள் என்னவோ நம்மால் அறிய முடியாத ஒரு மர்மமாகத்தான் இருக்கின்றது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை மையப்படுத்தி தற்பொழுது சீனாவில் இருந்து இரண்டு ஆய்வாளர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தியை சொன்னார்கள். அதாவது குறிப்பிட்ட நாளில் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மரணத்தை தழுவினார் இந்த விமான விபத்தில் என்கின்ற விடயத்தில் உண்மை இல்லை, அது பொய்யான ஒரு தகவல். சுபாஷ் சந்திர போஸ் அந்த விமானத்திலே பயணிக்கவில்லை, அந்த விமானம் விபத்துக்குள்ளான இடத்திலே சுபாஷ் சந்திர போஸ் இருக்கவில்லை, அவர் பத்திரமாக காப்பாற்றப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டிருந்தார் என்கின்ற விடயத்தை சீனாவை சார்ந்த ஆய்வாளர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் ஊடகங்களில் சொல்லப்பட்டது. ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் தப்பித்திருந்தால் கூட அவர் இப்பொழுது உயிரோடு இருப்பதற்கான களங்கள் இல்லை என்பது இயற்கையால் நம்மால் உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் அவர் இந்தியாவில் தான் வாழ்ந்தார் என்கின்ற செய்தியும், இந்தியாவில் அவர் ஒரு சாமியாராக அல்லது ஒரு துறவியாக வாழ்ந்தார் என்கின்ற செய்தியும் நாம் உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம். பலர் அதை சொல்கின்றார்கள். காரணம், அந்த சாமியார் உபயோகப்படுத்திய பொருட்கள், அவர் வைத்திருந்த தட்டச்சு இயந்திரம், இவைகள் அனைத்துமே சுபாஷ் சந்திர போஸ் உபயோகப்படுத்தப்பட்ட பொருட்கள் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. ஏறக்குறைய தமிழர் தாயகத்தை மையப்படுத்தி இயக்கத்தின் தளகர்த்தாக்களாக இருந்த அந்த இரண்டு பேரையும் மையப்படுத்தி எப்பொழுதுமே இதுபோன்ற செய்திகள் உலா வருவதும், அந்த செய்திகளுக்கு வலு கொடுக்கக்கூடிய களங்களை ஒரு சிலர் எடுப்பதும், இது எல்லாமே நிதி திரட்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேலைகள் என்று மறுமுனை உள்ளவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. விக்ரமாதித்தன் கதை போல இவை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. தற்பொழுது அது சார்ந்த ஒரு கருத்துகள் பரவலாக பேசப்படுகின்றன. அந்த இருவருடைய வருகையை மையப்படுத்தி அது சார்ந்த கருத்துகள் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றன. இந்த கருத்துகள் எதற்காக இப்பொழுது மீண்டும் கொண்டு வரப்படுகிறது என்றால் சீமான் அவர்களை மையப்படுத்தி தான். சீமான் அவர்கள் அந்த குறிப்பிட்ட நாளில் தேசிய தலைமையை சந்தித்த விடயமும் அதில் அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் அது உண்மையா பொய்யா என்கின்ற சர்ச்சைகள் மிக மிக வலுவடைய தொடங்கிவிட்டது. அந்த சர்ச்சைகள் வலுவடைய தொடங்குகின்ற பொழுது அந்த புகைப்படம் பொய் என்று ஒரு சிலரும், இல்லை புகைப்படம் எடுத்தது உண்மை என்று ஒரு சிலரும், 12 நிமிடம்தான் பேசினார் என்று ஒரு சிலரும், இல்லை மான்கறி சாப்பிட்டார், துப்பாக்கி கற்றுக்கொள்ள முயற்சிக்கப்பட்டது என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி ஒரு சிலரும், அந்த துப்பாக்கி பயிற்சி ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் பட விடயமாக பேசுகின்ற பொழுது சும்மா அது ஒரு நடிப்பிற்காக காட்டப்பட்ட விடயங்கள் என்று பல செய்திகள் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அந்த இடத்தில்தான் அவர்கள் இருவரை மையப்படுத்தி அவர்களுடைய வருகையை மையப்படுத்திய ஒரு செய்தியும் வலுவடைந்து கொண்டே இருக்கின்றன. அவர்கள் இருவரும் வந்துவிட்டால் யார் சொல்வது பொய், யார் சொல்வது உண்மை என்கின்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுவிடும் என்கின்ற செய்திகள் வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே அப்படி வருகின்ற பட்சம் நடைபெறுமா? அப்படி வருகின்ற பட்சத்தில் சீமான் அவர்கள் இதுவரை சொன்னது எது உண்மை எது பொய் என்கின்ற களங்கள் வெளியே தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் வலுவடைந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த வலுவடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கான விடையை அரசியல் எழுதி மூடி மறைத்து வைத்திருக்கிறது என்பதுதான் செய்தி. இங்கு மக்கள் சார்ந்த விடயங்கள் எவ்வளவு கேட்பாரற்று கிடைக்கிறது. அவர்களுக்கான தீர்வு இல்லாத பல விடயங்கள் தீர்வை நோக்கி கெஞ்சிக் கொண்டு இருக்கின்றது. அடுத்த வேளை என்ன நடக்கும் என்பதை குறித்து அறிய முடியாத ஒரு பயணத்தை அரசியல் களம் மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றது. இவைகளையெல்லாம் குறித்து பேசுவதற்கு இப்பொழுது ஆள் இல்லை. சுமார் ஒரு 6 மாதமாக குறிப்பிட்ட சில விடயங்களை குறித்து பேசி தங்களுக்கு சாதகமான சில செய்திகளை உண்மை என்று கொண்டு செல்லக்கூடிய களங்களும் அதற்கு ஒரு சிலரை ஆதாரங்களாக கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய விடயங்களும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே அந்த இருவரும் வெளியே வருவார்கள் என்கின்ற விடயம் உண்மையாக இருக்குமே ஆனால் பலருடைய முகமூடிகள் கலருவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதுதான் நிஜம் என்கின்ற ஒரு விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.